மாநிலங்களவை தேர்தலில் பாபர் மசூதி இடிப்பு சம்பவத்தில் பங்கேற்றவர் மராட்டிய மாநிலத்திலிருந்து பாஜக வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருப்பது சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது.
மாநிலங்களவையில் பல்வேறு கட்சிகளைச் சேர்ந்த 56 எம்பிக்களின் பதவிக்காலம் இந்த ஆண்டு ஏப்ரல் மாதத்துடன் நிறைவடைகிறது. காலியாக உள்ள எம்பி இடங்களுக்கு இந்த மாதம் 27ஆம் தேதி தேர்தல் நடைபெற உள்ளது. வேட்புமனு தாக்கல் செய்ய இன்று கடைசி நாள் என்பதால் கட்சிகள் தங்கள் வேட்பாளர்களின் பெயர்களை வெளியிட்டு வருகின்றன. அந்த வகையில் நேற்று காலை முதல் பட்டியலை வெளியிட்ட காங்கிரஸ் தலைமை பின்னர் 6 பேர் அடங்கிய இரண்டாவது பட்டியலை நேற்றே வெளியிட்டது. அதன்படி கர்நாடக மாநிலத்தில் இருந்து காங்கிரஸ் கட்சியின் தேசிய பொருளாளரும் செயற்குழு உறுப்பினருமான அஜய் மக்கான், மூத்த நிர்வாகிகளான சையத் நசீர் ஹுசைன், GC Chandrasekhar ஆகியோர் போட்டியிடுகின்றனர். மத்திய பிரதேச மாநிலத்தில் இருந்து அசோக் சிங், தெலங்கானா மாநிலத்தில் இருந்து முன்னாள் அமைச்சர் ரேணுகா சௌத்ரி, அனில்குமார் யாதவ் ஆகியோர் போட்டியிட உள்ளனர். நேற்று ராஜஸ்தானில் சோனியா காந்தி வேட்புமனுவை தாக்கல் செய்தார். அண்மையில் காங்கிரஸில் இருந்து விலகி பாஜகவில் சேர்ந்த மராட்டிய முன்னாள் முதலமைச்சர் அசோக் சவான் மராட்டிய மாநிலத்தில் போட்டியிட உள்ளார். இணையமைச்சர் எல் முருகன் மத்திய பிரதேசத்தில் இருந்து போட்டியிட இருக்கிறார். இதற்கிடையே மராட்டியத்தில் பாஜக சார்பில் அஜித் கோப்சாடே போட்டியிடுவார் என்று அறிவிக்கப்பட்ட சில நிமிடங்களில் அவர் 1992ஆம் ஆண்டு பாபர் மசூதி இடிப்பு சம்பவத்தில் ஈடுபட்ட புகைப்படங்கள் சமூக வலைதளத்தில் பரவத் தொடங்கியுள்ளன. இது அரசியல் வட்டாரத்தில் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.